ம்.
பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கா, இதோ வந்துடுவா.
ஆ, என்ன சத்தம்?
என்ன சத்தம்?
அது ஒன்றும் இல்லை, ஏதாவது பொருள்கள் கீழே விழுந்திருக்கும், இதோ வந்துடுவா.
ஆ, சரி சரி. ம். ஆ ஆ அவ்வா,
டேய் என்னடா இது?
இருக்கா? பாப்பா இருப்பா.
அம்மா இல்லாத பொண்ணு, அதான் கொஞ்சம்.
அம்மா இல்லாத பொண்ணு அதான் கம்மியா ட்ரெஸ் பண்றாளா? டேய் என்னடா?
மா சும்மா இருமா.
Hey dad, what's up? யார் இவங்கெல்லாம்?
அதான் சொன்னனேம்மா, உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னுட்டு. அவங்க தான் இவங்க.
Oh, those people. Hi.
Hi
ஆ, என்னது dosa
Hi uncle.
Hi.
பீப்புளா?
Hi aunty.
ஆ ம்.
டேய் என்னடா ஹாய் ஹூயின்னு சொல்றா?
பா, ட்ரெண்டா இருக்காப்பா, அதெல்லாம் உனக்கு புரியாது.
ஐயோ. ஆ ஹம்.
ஆ,
ஏம்மா நீ எப்பவுமே இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவியா?
ம், இதுக்கு என்ன குறைச்சல்?
ஆ, ட்ரெஸ் தான் குறைச்சல்.
வசதியா போச்சு. இல்லை இல்லை, சும்மா ஜோக் பண்ணுறேன்.
ஆ ஏம்மா நான் ஜோக்கெல்லாம் பண்ணல, நான் சீரியஸாக தான் பேசுறேன்.
ம்
இப்படிலாம் வீட்டில் ட்ரெஸ் பண்ணா வரவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
யார் வருவாங்க?
அதான் வீட்டுக்குள்ள வருவாங்கல்ல.
ஏன் வருவாங்க?
டேய் என்னடா ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறா.
ம் வீட்டில் மட்டும்தாம்மா அப்படி போடுவா.
டேய் இந்த பொண்ணு தான் வேணுமா?
அவ்வளோ ஆளு.
ம்
ச்சே. ம்.
Okay, you keep discussing. I have a job. I'll be back in a minute.
ah
Bye.
ஆ ஆ ஆ
ஆ டேய் என்னடா இப்படியே வெளியே போறா?
டேய் இந்த பொண்ணு நமக்கு வேணாம்டா, கிளம்பிடலாம்.
ம் வா வா வாடா.
ஓ போ போலாம் போலாம்.
இந்த பொண்ணே ஓகேம்மா.
ஆ, நல்ல வீடு.
என்ன இலவுப்பா இது? இந்த கருமத்தை இப்படி தான் கட்டுறாங்களோ?
அம்மா சும்மா இருமா,
ஏங்க என்ன பொண்ணுக்கு புடவை கூட கட்ட தெரியல?
கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கம்மா. இங்கே பாருமா, இவர் தான் மாப்பிள்ளையோட அப்பா, இவங்க மாப்பிள்ளையோட அம்மா, இவர் தான் மாப்பிள்ளை.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுமா.
வணக்கம்.
ஓ,
வாமா உட்காரு.
இல்லைப்பா, இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குப்பா.
முதல்ல நீ உட்காரு, வா உட்காரு உட்காரு உட்காரு.
இருங்க இருங்க இருங்க.
அப்புறம் சார், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? பொண்ணுக்கிட்ட அந்த விஷயம் மட்டும் கேட்டுறாதீங்க.
ஆ, பொண்ணுக்கு பாட தெரியுமா?
அட என்ன சார், இதைத்தானே கேட்க வேண்டாம்னு சொன்னேன், இப்படி பண்.
அடிய கொல்லுதே ஊ, அழுகோ அல்லுதே ஊ, உலகம்
செம்மையா பாடுறால.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சுருங்குதே.
பொண்ணுக்கு ஆட தெரியுமா?
அடிங்க.
ஐயோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ, என்ன ஒரு மூமெண்ட்டு. எம்மா எம்மா எம்மா
டேய் சும்மாரடி, அவனை போய் கூட்டிட்டு வாடி.
ஆ, ம், ம், ஆ. ஏங்க போய் அவனை கூட்டு வா போ.
இவ ஒருத்தி.
போங்க.
டேய் வாடா, அட்டம் வாடாண்ணா.
ஐயோ.